ஹாய், இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கிராமப்புறங்களை, அதாவது நம்ம சிட்டிலேருந்து கிராமப்புறத்தில் வந்தால் அங்கெல்லாம் எப்படி என்னென்ன விவசாயம் பண்ணுவாங்க, எந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க, அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். போகலாமா? இதெல்லாம் துவரை செடின்னு சொல்லுவாங்க. இந்த நீங்கள் டெய்லியும் பருப்பு பருப்பு சாப்பிட்றீங்களா, அந்த அதான் இது. இதுலேருந்து வரும். இது நல்லா காஞ்சி அடித்து அப்புறமா உடச்சி எடுப்பாங்க. பனிங்க மார்னிங் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி நேரத்துக்கு வந்தீங்கன்னா வியூலாம் செம்மையாக இருக்கும். பார்த்தீங்களா, அந்த சூரியனுக்கும் அதுக்கும் நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பருத்தி. இந்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க பருத்தி செடின்னு. இதுதான் இது. இதுலேருந்து லாஸ்ட் வரைக்கும் பருத்தி. இது நம்மளுது எங்கே இருக்குன்னு நம்ம ஆ சொல்கிறேன். இது எல்லாமே பருத்தி தான். வியூ பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குல்ல. இதுக்கெல்லாம் நான் இது எல்லாமே மா வானம் பார்த்த பூமி தான், மானாவாரி சாகுபடி. அதனால் கிணறு ஒன்று புதுசாக தோண்ட ஆரம்பிச்சிருக்கோம். அதையும் காட்டுறேன். ஜஸ்ட் ஒன் பை ஒன் டூவா I will explain. இதாங்க இந்த மாதிரி தான். இப்போ மதியம் ஒரு பன்னெண்டு மணி அது மாதிரி ஆச்சுன்னா தோட்டம் கீட்டம் கொத்திட்டு களையெல்லாம் எடுத்துகிட்டு இங்கே வந்து உக்காந்துக்குவோம். இங்கே வந்து உக்காந்து சாப்பிடுவோம். கொஞ்சம் நிழல் இருக்கும். இப்போ கொஞ்சம் சீசன் மாறதுனால எல்லாம் காஞ்சிருச்சு. வெயில் அடிக்க வெயில் அடிக்கிறதுனால காஞ்சி எல்லாம் உதிர்ந்துருச்சு. அதை போது பாருங்கள், மயில் போகுது. இது வந்து இப்போ இதுதான் நம்மளுது. அதாவது இங்கேருந்து இந்த புறா நம்மளுது. இது வந்து இந்த கலக்கா, எங்கள் சைடு கலக்கா சொல்லுவாங்க, அங்கே இந்த சைடு மல்லாட்டா சொல்லுவாங்க. மல்லாட்டா போட்டிருக்கோம். அதாவது தண்ணி தண்ணி கலக்கா, தண்ணி மல்லாட்டா சொல்லுவாங்கள்ல, அது போட்டிருக்கோம். அதுக்கு பின்னாடி வந்து உளுந்து, நான் அது காட்டுறேன். இங்கேயும் அதே மாதிரி தான் பருத்தி, அதுக்கப்புறம் துவரை, அது மாதிரி போடுவோம்.
இதெல்லாம் நாங்கள் ஒன்று ஒன்று போட்டிருக்கோம். இந்த கெவுரு கேள்விப்பட்டிருப்பீங்க, கேவுருலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேவரெலாம் அடித்து எடுத்துட்டாங்க. நேற்று வந்து எடுத்துகிட்டு கேவரெலாம் அடித்து எடுத்துகிட்டு ரொட்டேட்டர் வச்சு அதாவது இது பண்ணிட்டாங்க, ஓட்டிட்டாங்க. இதாங்க எங்களுது. நெக்ஸ்ட் ஃபைனலாக ஒன்று காட்டணும்னு சொன்னேன், கிணறு. கிணத்தை பார்க்கலாமா? வாங்க போகலாம். அந்த சைடு இருக்கிறதெல்லாம் அந்த சைடு இருக்கிறதெல்லாம் பயிர், எல்லாமே பயிர் தான். கடைசியாக ஃபைனலி கிணறு கிணறு காட்டுறேன். இங்கேருந்து பார்த்தா வியூ செம்மையாக இருக்குங்க. அந்த சைடு மலை, அந்த சூரியன் வெளிச்சத்துக்கு பயங்கரமாக இருக்கும். வாவ், தண்ணி நிறையா இருக்குங்க. இவ்வளோ தண்ணி ஃபுல்லாக இருந்தது பார்க்குறோம். இதாங்க புதுசாக இப்போ தான் தோண்ட ஆரம்பிச்சிருக்கோம். இது முடிஞ்சோடனே சைடு அந்த இதெல்லாம் போட்டு இன்னும் நல்லா பண்ணுவோம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ ஃபுல்லாக இருக்குது. மோட்ரு பம்ப் அதை போட்டிருக்கோம், அந்த இது வரைக்கும் போட்டிருக்கோம். அதுலேருந்து தான் தண்ணி எடுத்து ஊற்றுவோம். இது நிறைய பேருக்கு தெரியும், ஒரு சிலருக்கு மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு தான் இது இதை பற்றி தெரியாது. அதாவது கிராமப்புறத்தில் வந்து பார்த்துறவங்களுக்கு தெரியும். சிட்டிலே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சிட்டிலே இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் தெரிய வாய்ப்பு கம்மி தான். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி இதுதான். ஓகேங்க, இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் உங்களுக்கு தான் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது எங்கள் ஊர் சைடு வந்து நாங்கள் இது மாதிரி தான் பண்ணுவோம். இது காலையில் ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்து வந்து தண்ணி கட்டுறது அந்த மாதிரிலாம் பண்ணுவோம். இது நல்லாயிருக்கும். டெய்லியும் மார்னிங் இங்கே வந்து இது மாதிரி வேலை செய்கிறது செம்மையாக இருக்கும். இந்த வியூ, சூரியன், இந்த சூரியன் வியூ அதெல்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்கும். Okay, thank you, bye.